வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அரண் என்கின்ற அதிகாரத்தில் 7வது குறள். முற்றியும் முற்றாது எறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். முற்றியும் முற்றாது எறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. அரணோட இலக்கணம் தான் சொல்லிட்டு வர்றாரு. இங்கே முற்றியும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து முற்றுகையிடுறாங்க, அது ஒன்று. முற்றாது எறிந்தும், அப்படி முற்றுகை இடாமல் அந்த அரண் சுற்றி இருக்குது இல்லைங்களா, அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து என்ன இருக்கும், ஒரு அந்த கட்டமைப்பு வந்து ஒரு இடத்துல வந்து அவ்வளோ வந்து வலிமை மிகுந்ததாக இருக்காது, கொஞ்சம் தளர்ந்து போயிருக்கும். அது இடமாக இருக்கலாம், காலமாக இருக்கலாம். இடம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாம். காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த அரண்மனை காவலாளிகள் வந்து மாறுற சமயம் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் வந்து அந்த பாதுகாப்பு வந்து அவ்வளோ கடுமையாக இருக்காது. இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தினால ஒரு இடத்துல ஒரு பலவீனம் இருந்தது அப்படின்னா அந்த பலவீனத்தை படுத்தி உள்ளே நுழைஞ்சி எதிரிகள் வெற்றி கொள்வது. அதுவோ அறைப்படுத்தும். அறைப்படுத்தும் அப்படிங்கிறது வந்து முதல்ல நம்ம படிச்சிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கீழறுத்தல் அப்படின்னு சொல்கிறது அது என்னென்னா லஞ்சம். அதுதான் அந்த லஞ்சம் கொடுத்து இந்த உள்ளே இருக்கிறவங்கள அவங்களுக்கு நம்ப தகுந்தவங்கள் மூலமாக ஏதாவது ஒன்று சொல்லி அவர்களை மயக்கி அவர்கள் மூலமாக உள்ளே நுழைஞ்சு அந்த நாட்டை வந்து வெற்றி கொள்வது. இந்த மூன்று விஷயத்தினாலையும் பற்றற்கு அறிவிது அப்படின்னா வெற்றி கொள்வதற்கு அரியதாய் இருந்தால்தான் அது வந்து சிறந்த அறம் அப்படின்னு சொல்கிறார். எப்படி ஒரு நாட்டை அந்த அரணை சுற்றி முற்றுகையிட்டும், எத்தனை நாள் நீ முற்றுகையிட்டாலும் என்ன பண்ண முடியல, உங்களால் அந்த நாட்டை ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியலன்னாக்கா எப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது, நீ வருஷ கணக்கில் முற்றுகை இருந்தால் கூட அவங்க அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க பாட்டில் இருந்தாங்கன்னா அந்த முற்றுகைக்கு என்ன அர்த்தம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அவங்களே ஊக்கம் இழந்து போய் திரும்பி போயிடுவாங்க. முற்றாது எறிந்தும் நம்ம பார்த்தோம், அந்த கோட்டையை சுற்றி ஏதாவது ஒரு இடத்துல அந்த இடத்தாலேயோ அல்லது காலத்தாலேயோ அதனுடைய வலிமை கொஞ்சம் குறைஞ்சி இருந்ததுன்னா அந்த இடத்தை பயன்படுத்தி அந்த காலத்தை பயன்படுத்தி வெற்றி கொள்வது, அறைப்படுத்துதல், யாராவது கையூட்டோ அல்லது லஞ்சமோ கொடுத்து இது பண்ணுறது. இப்படி எந்த வகையினாலும் அந்த அரணை வெற்றி கொள்ள முடியாமல் இருப்பது தான் அந்த அரணுடைய சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த முதல்ல வந்து முற்றுகையினால் வந்து வெல்லப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த உள்ளே வந்து எல்லாமே தன்னிறைவாக இருக்கணும், அது ஒன்று. முற்றாது எரிந்தும் அதுக்கும் அறைப்படுத்தல் எண்ணத்திற்கும் என்ன இருந்ததுன்னா நல்ல ஆட்கள், நல்ல வீரர்கள், எதற்கும் அஞ்சாத வீரர்கள் அவர்கள் இருந்தாக்கா அதை வந்து சரிப்படுத்திட முடியும். ஏன்னா ஒரு இடம் வந்து பலவீனமான இடமா எப்போ மாறும்?
அதை யாராவது சரியாக கவனிக்காமல் இருந்தால் தானே. ஆனால் நல்ல வீரர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் எப்பொழுதும் கவனித்து அதை சரி செய்துருவாங்க. அதே போல் காவலும் அந்த காலத்துலேயும் எல்லா காலத்துலேயும் அந்த பாதுகாப்பு சரியாக இருக்கும். அதே போல் விசுவாசம், ராஜ விசுவாசமும் நாட்டின் மேல் பற்றும் மானமும் உடைய வீரர்கள் ஒரு பொழுதும் எதிரி கையில் போய் வந்து அவர்களுடைய ஏமாற்று வார்த்தைகளுக்கோ பசப்பு வார்த்தைகளுக்கோ மயங்கி தன்னுடைய நாட்டை காட்டி கொடுக்க மாட்டார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் வந்து இப்படியாக பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? ஆக ஒரு அரண் அப்படிங்கிறது வந்து எல்லா பொருட்களையும் உள்ளே வச்சு கொண்டு இருக்கணும், நல்ல வீரர்களையும் கொண்டதாக அரண் இருக்கணும். அப்போ அந்த அரண் வந்து எந்த வகையாலும் வந்து வெல்ல முடியாததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குறளை வந்து முடிக்கிறார். சரிங்களா? நாளைக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு அடுத்த குறளில் பார்க்கலாம்.